ஹலோ மக்களே, என்னோட மீன் தொட்டியை டெக்கரேட் பண்ணுறதுக்காக எனக்கு கொஞ்சம் கூழாங்கல் தேவைப்பட்டுச்சு. அதை கலெக்ட் பண்ணுறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு போயிருந்தேன். போன இடத்துல ஆறு ஃபுல்லாக ஆகாய தாமரை. ஒரு வழியாக அதை கடந்து நேராக ஆற்று மணலுக்கு போயிட்டேன். சரி ஸ்டோன்லாம் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்று மண்ணை பார்க்கும்போது ஆற்று மணலில் பார்த்தீங்கன்னா ஒரு மீனோட எலும்பு கூடு. இது எந்த மீனோட எலும்பு கூடாக இருக்கும் யோசிச்சுக்கிட்டு நடந்து போகல பாதை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெறும் மீனோட எலும்பு கூடுகளாக இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு தாத்தா பார்த்தீங்கன்னா வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாரு. அவரோட வலையில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கெண்டை மீன்களும் அதிக அளவிலான இந்த tank cleaner மீன்களும் அதிகமாக இருந்துச்சு. அந்த தாத்தா பார்த்தீங்கன்னா அவரோட வலையில மாட்டின tank cleaner மீனை தரையில எடுத்து தூக்கி போட்டார். நான் உடனே வேகமாக போய் அந்த மீனை பார்க்கும்போது அந்த மீனோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம நாட்டு மீன்களோட வளர்ச்சியோட அந்த மீனோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. இந்த வகை மீன்களை பார்த்தீங்கன்னா tank cleaner அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா தண்ணியில் இருக்க அழுக்குகளையும் பாசாங்களையும் தின்னுமே உயிர் வாழும். அதனால தான் இதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இந்த மீனோட உடல் அமைப்பே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருந்துச்சு. இதோட வாய் பார்த்தீங்கன்னா அடிப்பகுதியில் இருந்துச்சு. இந்த tank cleaner மீன்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு வகை மீன்களோட வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாதிக்குது. இந்த வகை மீன்கள் பார்த்தீங்கன்னா aquarium fish டேங்கை பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இந்த tank cleaner மீன்கள் அழகானது ஆபத்தானதான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி fishing videos பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.